இந்த டெஸ்டர் இல்லை அப்படின்னா அவங்க வந்து நம்ம எலக்ட்ரீஷியன் அப்படின்னு சொல்லி நம்பவே மாட்டோம். டெஸ்டர் கூட இல்ல, நீ எல்லாம் ஒரு எலக்ட்ரீஷியனா அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த டெஸ்டரை யூஸ் பண்றது சரியா தப்பா, அதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்கணும். இதுக்கு ரெஃபரன்ஸா நான் எதை எடுத்துக்கிறேன் அப்படின்னா, நம்ம CEA safety regulation act என்ன சொல்லுதோ அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த CEA safety regulation register number 41 என்ன சொல்லுது அப்படின்னா, before working on any electrical installation, the supply shall be properly tested with a suitable instrument. அதாவது எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ல எலக்ட்ரிஷியன் வேலை செய்யணும் அப்படின்னா அதோட supply இருக்கா இல்லையாங்கிறத ப்ராப்பரான ஒரு சூட்டபிள் எக்யூப்மெண்ட், சூட்டபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தி தான் நீங்க supply check பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ரூல் சொல்லுது. ஆனா நம்ம டெஸ்டரை வச்சு செக் பண்ணும்போது நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது என்னன்னா, நம்ம டெஸ்ட் யூஸ் பண்ணும்போது டெஸ்டுக்குள்ள வந்து ஷார்ட் ஆகி அது டைரக்டா இருக்கலாம். ஸோ அதை டச் பண்ணும்போது மொத்த supply நம்ம பாடியில போறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு. இது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இன்னொன்று, அந்த டெஸ்டரை எந்த மாதிரி இடங்கள்ல பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு சுவிட்சை கனெக்ட் பண்ற இடத்துல ஒரு சின்ன டெஸ்டரை வச்சு ஒரு கனெக்டிங் ஸ்க்ரூ டிரைவரா தான் அந்த டெஸ்டர் நம்ம யூஸ் பண்ணணும். இன்னொன்னு, எங்கேயாவது போறோம், போனோம்னு ஜஸ்ட் பிளக்ல supply இருக்கா இல்லையா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த டெஸ்டரை வச்சு சும்மா ஜஸ்ட் செக் பண்ணுவோம். பட் அது எதுவுமே ப்ராப்பர் டெஸ்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம CEA safety regulation rule வந்து சொல்லுது. அதுலயே இருக்கிற IS கோடு என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது IS 732 இந்த கோடு என்ன சொல்லுது அப்படின்னா, testing shall be done using approved testing instrument, not body dependent device, not body dependent device. இது என்ன சொல்லுது அப்படின்னா, கம்பல்சரி அப்ரூவ்டு டெஸ்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு மட்டும்தான் நீங்க வந்து ஒரு supply check பண்ணணும். பாடி டிபெண்ட் டிவைஸ் யூஸ் பண்ணி நீங்க எப்பயுமே supply check பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த IS 732 கோடு சொல்லுது. பாடி டிபெண்ட் டிவைஸ்னா என்ன? நம்ம யூஸ் பண்ற டெஸ்டர் தானே. நீங்க கையை வச்சா மட்டும்தானே அதுல உங்களுக்கு supply இருக்கா இல்லையான்னு காட்டுது. சோ இது வந்து ஒரு பாடி டிபெண்ட் டிவைஸ், இதை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது நம்ம IS 732 கோடு வந்து தெளிவா சொல்லுது. ஏன் இதெல்லாம் வந்து இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இது சொல்லுது அப்படின்னா, ஹியூமனோட சேஃப்டிக்காக மட்டும்தான் இந்த ரூல்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த ரூல்ஸ் எல்லாமே ஹியூமனோட சேஃப்டிக்காக மட்டும்தான் நம்ம ரூல்ஸ் எல்லாமே போடணும்.
ஸோ இதை நீங்க கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்க. டெஸ்டர் எந்த மாதிரி இடங்கள்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்ன சுவிட்ச் போர்டுல பிளக் பாயிண்ட்ல கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு ஸ்க்ரூ டிரைவரால உள்ள போக முடியாத இடத்துல டெஸ்டரை வந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவரா மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஸோ நீங்க டெஸ்டரை வந்து மெயினா supply check பண்ணக்கூடிய ஒரு டிவைஸா நீங்க எப்பயுமே நீங்க இது பண்ணாதீங்க. இப்போ எந்த மாதிரி டிவைஸ் வந்து நம்ம இதுல பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மல்டிமீட்டர். ஒரு டெஸ்ட் 50 ரூபா 60 ரூபா போட்டு கம்பல்சரி நம்ம எல்லாருமே ஒரு டெஸ்ட் வாங்குறோம். ஸோ ஒரு மல்டிமீட்டருக்கு 200 ரூபாயில இருந்தே இன்னைக்கு ஒரு மல்டிமீட்டர் கிடைக்கும். ஸோ ஒரு மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி நம்ம கரெக்டா ஃபேஸுக்கும் நியூட்ரலுக்கு எவ்வளவு வோல்டேஜ் இருக்கு, ஃபேஸுக்கும் எர்த்துக்கு எவ்வளவு வோல்டேஜ் இருக்கு, நியூட்ரலுக்கு எர்த்துக்கு எவ்வளவு வோல்டேஜ் இருக்கு, இது எல்லாத்தையுமே ப்ராப்பரா செக் பண்ணி தான் நீங்க வந்து ஒரு இன்ஸ்டலேஷன் பண்ண ஒரு இதுல போய் நம்ம கை வைக்கணும். அது ஒரு வீடா இருக்கலாம், ஒரு பேனல் போர்டா இருக்கலாம், எல்லாமே. ஸோ மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி பழகிக்கிங்க. ஸோ மல்டிமீட்டர் அதுதான் வந்து CEA rule சொல்ற அப்ரூவ்டு டெஸ்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லுது. அப்ரூவ்டு டெஸ்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ அந்த அப்ரூவ்டு டெஸ்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி பழகிக்கிங்க. அதை யூஸ் பண்ணி பழகுனீங்கனாலே நீங்க ஒரு சாதாரண எலக்ட்ரீஷியன் தானே அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஒரு ப்ரொஃபஷனல் எலக்ட்ரீஷியன் லுக் உங்களுக்கு தானா கிடைக்கும். பாக்கெட்ல டெஸ்ட் வச்சுட்டு போறது ஒரு ப்ரொஃபஷனல் எலக்ட்ரீஷியனுக்கான லுக் கிடையாது. நீங்க யூஸ் பண்ற டூல்ஸ் தான் உங்களை ப்ரொஃபஷனல் எலக்ட்ரீஷியன் லுக்கை கொண்டு வரும். ஸோ ப்ராப்பரான டூல்ஸ் யூஸ் பண்ணுங்க, சேஃபா இருங்க. Thank you. தான் உங்க மின்சார மனிதன்.